மக்களே, நான் இப்போ எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா, நான் பஸ் ஸ்டாண்டில் தாங்க இருக்கேன். ஐயோ, பஸ்ஸுக்குள்ளே தாங்க இருக்கேன் நான்.
ஏய் இந்தடியே தட்டுவானே, என்ன எதுக்குடி இப்ப இழுத்துட்டு போற? இப்ப என்ன எதுக்கு கூட இழுத்துட்டு ஓடுற?
போச்சுடி, உன்னை வச்சு நான் செய்ய போறேன். நான் உன்னைய ஒரு இடத்துக்கு கூட்டி போறேன்டி.
ஐயோ, எங்க கூட்டி போற?
எங்கேயோ கூட்டி போறேன். நீ எதுக்கு வந்த?
ஐயோ, இப்ப என்ன?
நான் கூப்பிட்டேன்னு.
அப்புறம் என்ன எங்க போனாலும் என்ன என்ன இழுக்குது? ஆண்டி இழுத்துட்டு அலையிற நீ? செவனேன்னு கிடக்குறவன. ஐயோ எம்மா, நானே ஆனா ஈன்னு கழியிறவன், என்னைய வேற கூட்டிக்கிட்டு நீ யாக்கா அப்படி இம்சை பண்ற? ஐயோ, எனக்கு பயமா வேற இருக்குடி ஆண்டி.
ஐயோ, எனக்கெல்லாம் தெரியாது, எனக்கெல்லாம் தெரியாதுடி.
யாக்கா நீ வேற, இது வேற எனக்கு வேற புதுசா இருக்கு, என்னமோ படுத்துக்கிட்டு போறது மாதிரிலாம் இருக்கு. இது பஸ்ஸு தானா?
ஆமா, இது பஸ்ஸு தான்.
ஐயோ, இது புதுசா இருக்கு.
பார்த்தா எப்படி தெரியுது?
மொத மொத வந்தவங்கள பயமா இருக்கு வேற.
ஏய், பயப்படாதடா, பயப்படாத.
சரி
ஆனா நான் சொல்றது மட்டும்தான் நீ கேட்கணும், சரியா?
சரி.
ஆ ஆ இல்லைன்னா உன்னை நான் சென்னையிலே விட்டுட்டு நான் மட்டும் வந்துடுவேன், பரவாயில்லையா?
எனக்கு ஒரு அளவு தெரியாது எங்கிட்டு போறது கூட. மேப்பு கூட நோட்ட தெரியல. நான் என்ன பண்றது?
ம்.
மேப்பு கூட நோட்ட தெரியாது.
உனக்கு நோண்ட தெரியாம இருக்கிறதே உனக்கு நல்ல விஷயம்தான், சரியா? ஆ சரி, நம்ம போகலாமா?
ஆ சரிக்கோ, என்னை கூட்டிட்டு வந்திருக்கா மறுபடியும்.
ம்
நீ வாட்டுக்கு விட்டுட்டு வந்துடாத.
ம். கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆ
கோபியை இப்ப கடத்திட்டு போறேன்.
ஐயோ, இப்படி இந்த தட்டுவான் இப்படி சொல்றா. ஐயோ, நான் போறேன்டி அம்மா.